கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், அமைப்பு செயலாளர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் முன்னிலையில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகிய 200-க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா அவர்களும் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது, தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் வரலாறு படைக்கும் என்று கூறினார்.
வியாபாரிகள் நலச்சங்கம் மூலமாக அன்பு சகோதரர் பாபு, சதீஷ்குமார், முனியப்பன், ரவிக்குமார், பிரசாந்த், அட்சய் பிரகாஷ், சட்டமன்ற தொகுதியினுடைய அட்சய் பிரகாஷ், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா, முன்னாள் மாவட்ட நகர்மன்றத்துடைய துணைத் தலைவர் செல்வம் மற்றும் கார்த்திக், பாபு, பவித்ரா போன்றவர்கள் நம்மோடு இன்றைக்கு இணைந்து டிவிகேவுடைய வரலாறு படைத்திருக்கிற புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு இன்று இரு கட்சிகளும் வீழ்த்துகின்ற ஒரு வரலாற்றை படைக்கக்கூடிய, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைமையாக டிவிகேவுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உடைய தலைமையில் இன்றைக்கு இணைவது என்பது ஒரு வரலாற்று சாதனையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே இருக்கின்றவர் பல பேர் பல கருத்துக்களை சொல்கிறார். ஏன் இந்த கருத்துக்களை சொல்கிறார் என்று சொன்னால், 4 முனை தாக்குதல், 5 முனை தாக்குதல் நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமே அவருடைய செல்வாக்கு, மக்கள் அவருக்கு எதிர்கால தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற மனநிலை இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் காண முடிகிறது. தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே தருவதற்கு டிவிகேவுடைய தலைவர் வெற்றி தளபதி அவர் ஒருவரால் தான் முடியும் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். 2026 அது மலரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.